அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயோடு ஒபிஎஸ் கூட்டணி சேர்கிறாரா? தனி ரூட்டில் பயணிக்கும் ஒபிஎஸ். அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து விட்டார்கள். தான் அதிமுகவில் தான் மீண்டும் இணைவேன், வேறு கட்சிக்கு செல்லவே மாட்டேன் என ஒபிஎஸ் தொடர்ந்து கூறி வந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையே அதிகார மோதல் ஏற்பட்ட போது ஒபிஎஸ் பொதுச் செயலாளர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என தொடர்ந்து மறுத்தார். இதனால் அதிமுகவிலிருந்து ஒபிஎஸ் வெளியேற்றப்பட்டார். அப்பொழுது அதிமுகவின் உரிமை மீட்பு அணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார். ஓபிஎஸோடு வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் என்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி, வெல்லமண்டி நடராஜன் போன்றோர்களும் இணைந்தார்கள். இதில் ஜேசிடி பிரபாகர், பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன் போன்றோர்கள் வெளியேறிவிட்டார்கள். கோயம்புத்தூரைச் சேர்ந்த கே சி பழனிசாமி தலைமையில் இவர்கள் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழுவை நடத்தி வருகிறார்கள். ஒபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார். அவரை தேனி தொகுதியில் போட்டியிடச் சொன்னோம். ஆனால் அவர் ராமநாதபுரத்திற்கு சென்று விட்டார். இது பாஜக கேட்டுக்கொண்டதால் நிகழ்ந்தது. மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பத்து தொகுதியிலாவது ஒபிஎஸ் அணி போட்டியிட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து ஒபிஎஸ் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார், அதனால் நாங்கள் வெளியேறுகிறோம் என இவர்கள் வெளியேறினார்கள். ஒபிஎஸ் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறுவார் என எதிர்பார்த்தார். ஆனால் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இந்தியாவில் சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே அதிக வாக்குகளை பெற்றவர் இவர்தான். பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தாலும் கூட அதன் பின்பு தான் அதிமுகவில் இணைய உள்ளேன், தனி கட்சி நடத்த எனக்கு விருப்பம் இல்லை என கூறிவிட்டார். தொடர்ந்து தனது ஆதரவாளர்களையும் நீங்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள், மிக விரைவில் அதிமுகவில் இணைந்து விடுவோம் என்று கூறினார். ஆனால் இன்று வரையிலும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைக்க மாட்டேன் என தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக அதிமுகவை பலப்படுத்த வேண்டும், ஒபிஎஸ் சசிகலாவை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்தும் கூட எடப்பாடி பழனிசாமி பணிய மறுத்துவிட்டார். தற்பொழுது அமமுக மட்டுமே அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை டிடிவி தினகரனும் வெளிப்படையாக அறிவித்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியும் இதை அறிவித்து விட்டார். அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஸின் நிலை என்ன என்பது இதுவரையிலும் தெளிவுபடுத்தவில்லை. மேலும் அமித்ஷாவிடம் செய்தியாளர்கள் ஒபிஎஸ் அதிமுகவில் இணைக்கப்பட உள்ளாரா என்ற கேள்விக்கு இது அதிமுகவின் உள் விவகாரம், இதில் தலையிட நாங்கள் விரும்பவில்லை என கூறிவிட்டார். ஒபிஎஸ் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்பி மோசம் போய்விட்டார் என ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களே ஓபிஎஸ்ஸை தூற்றத் தொடங்கினார்கள். அதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியையும் தூற்றத் தொடங்கினார்கள். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஜெயிக்கின்ற குதிரையில்தான் பயணம் செய்வார்கள். செல்வாக்கு இல்லாத தலைவர்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்படித்தான் ஓபிஎஸ்ஸையும் கழட்டி விட்டு விட்டார்கள். தங்களது அரசியல் சுயநலத்திற்காகவும் ஆதாயத்திற்காகவும் தற்பொழுது ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லை என்றவுடன் அவரை கழட்டி விட்டு விட்டார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை இணைக்க மறுக்க தொடர்ந்து மறுத்து வருகிறார். அதற்கும் இவர்கள் ஓகே சொல்லிவிட்டார்கள். இனிமேலும் எடப்பாடி பழனிசாமியையோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியையோ ஒபிஎஸ் நம்பாமல் தனித்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்கள். மேலும் ஒபிஎஸ் தனது ஆதரவாளரின் மூலமாக தேர்தல் ஆணையத்தில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை பதிவு செய்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கட்சியை முறைப்படி அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒபிஎஸ் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை நம்பிக்கொண்டிருப்பதனால் பயனில்லை, நமக்கும் வேறு வழி இருக்கிறது என்பதை அவர்களுக்கு காட்ட வேண்டும். நமக்கு வேறு வழியே இல்லை என்பது போன்று நம்மை நிராகரித்தும் உதாசீனப்படுத்தியும் வருகிறார்கள். நாம் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கினால் தானாக நம் வழிக்கு வருவார்கள் என ஒபிஎஸ் நம்புவதாக சொல்லப்படுகிறது. மேலும் தனக்கும் வேறு வழி உள்ளது என்பதை காட்டிக்கொள்ள ஒபிஎஸ் தனி ரூட்டில் பயணித்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது விஜயோடு கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ்க்கு டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் மிகுந்த செல்வாக்கு உள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு ஒபிஎஸ் விஜய் கூட்டணியில் இணைந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.